எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் விஷஸ். நம்ம இன்னைக்கு கிச்சனில் என்ன பண்ண போறோம்னா கேரட் சட்னி பண்ண போகிறோம். கேரட் சட்னிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஒரு மூணு கேரட்டு நான் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துருவி கூட எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன், உளுந்த பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு நாலு வெள்ளைப்பூண்டு, நாலு பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கிறேன். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு சீரகம் எடுத்திருக்கிறேன். தேவையான எண்ணெய் எடுத்திருக்கிறேன். எண்ணெய் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஊற்றி இருக்கிறேன் நான். நம்ம கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், உளுந்தம்பருப்பு, சீரகம். இந்த சட்னி ரொம்ப சிம்பிளுங்க. எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அஞ்சு நிமிஷத்துல பண்ணிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி இது கூட எல்லாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இதில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால கண்ணுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம கேரட்டு வந்துட்டு ஒரு சிலருக்கு கேரட்டு பொரியல் பண்ணினா பிடிக்காது. கேரட்டில் வேற ஏதாவது ஸ்வீட் பண்ணி தான் சாப்பிடலாம். அது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம இந்த மாதிரி சட்னி பண்ணி சாப்பிட்டா கூட கேரட்டு நமக்கு உடம்புல போகுது இல்லைங்களா, ரொம்ப நல்லது உடம்புக்கு. கடலை பருப்பு, உளுந்த பருப்பு நல்லா வணக்கியாச்சு. அது கூட பூண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகா நான் நாலு எடுத்திருக்கேன். புளி எவ்வளோ போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா வேணும்னாலும் வரமிளகா போட்டுக்கலாம். நான் வந்துட்டு பச்சை மிளகா வேணுன்றனால பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். இதையும் சேர்த்து வணக்கிக்கலாம். அது கூட தேங்காய் சில்லா கட் பண்ணி வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கிறேன் நான். இதெல்லாம் நல்லா வணக்கியாச்சுங்க. அது கூட கடைசியில் கேரட்டையும் போட்டுக்கலாம். நீங்கள் கேரட்டு துருவி கூட போடலாம். நான் துருவத்துக்கு டைம் இல்லைன்றனால கட் பண்ணி நான் போட்டிருக்கேன் நான். இதை நல்லா வணக்கிக்கலாங்க. இது நல்லா வணக்கியாச்சு. எல்லாமே நல்லா வணக்கிட்டேன் நான். இது நல்லா ரொம்ப நல்லா வேக வைக்கணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. கேரட்டு நல்லா வணக்கினா போதும். இதை நம்ம இன்னும் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு நம்ம நார்மல் தாளிப்பு போடுற மாதிரி போட்டுக்கலாங்க. பாருங்க, கேரட்டு சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன் நான். இதுக்கு எவ்வளோ தேவையோ அது அது குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டிருக்கிறேன். இதை தாளிப்பு போட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம்.
கேரட் சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். தாளித்து விட்டுருக்கேங்க. நீங்கள் இதை இந்த சட்னியை வந்துட்டு சப்பாத்தி கூட, இட்லி கூட, தோசை கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு கூட கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிடலாம். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஈஸியான ரெசிபிஸ், வித்தியாசமான ரெசிபிஸ், ஈஸியான சட்னி, ஈஸியான சமையல், பேச்சுலர் சமையல் எல்லாம் ஒவ்வொன்றா நான் போட்டு காட்டுறேங்க. உங்கள் எல்லாருடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. தேங்க்ஸுங்க.